வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொள்ளு ரசம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுக்க வேண்டிய பொருள் பார்த்துக்கலாம். 4 ஸ்பூன் கொள்ளு எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து தனியா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வரமிளகா, ஒரே ஒரு குட்டி சைஸ் பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். கரைக்கிறதுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் 2, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி வந்து ஒரு லெமன் சைஸ் இதை எடுத்து கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து கொள்ளை வறுத்துப்போம். கொள்ளை சேர்த்துக்கலாம். கொள்ளு நல்லா வறுபடட்டும், ஒரே மாதிரி வறுபடட்டும். இது மாதிரி கொள்ளு ரசம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு 3 டைம் வச்சு சாப்பிடுங்க. கடை கடன்னு இறக்கலாம். கொள்ளு ரசம், கொள்ளு துவையல் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து வச்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி கொள்ளு ரசம் வச்சு பாருங்கள்.
On.
இதோட தனியாக சேர்த்துப்போம். ஒரு கட்டி பெருங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஜீரகமும் ஒரு மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து 2 கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டும் நல்லா. ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட இந்த தக்காளியெல்லாம் போட்டு நல்லா கசக்கிக்கலாம். தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கசக்கிக்கங்க. கொத்தமல்லி பக்கம் சேர்த்துப்போம். நல்லா கசக்கிட்டு கொஞ்சம் தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துங்க. உங்கள் புளிக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கலாங்க.
On.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தக்காளியும் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையும் இப்படி போட்டு நல்லா கசக்கிங்க. கரைச்சாச்சு.
On.
ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம்.
வறுத்த பொருள்லாம் ஆறிடுச்சு. இதை போய் கொர கொரப்பாக அரைச்சிப்போம். இந்த மாதிரி பாருங்கள், கோர்ஸாக அரைச்சாச்சு. இப்போ இந்த பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சிப்போம். அதே இதை வந்து பெப்பரில் போட்டு சும்மா 1 2 அரைச்சா போதும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சுக்கலாம் ரசத்தை. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம், உளுத்தப்பருப்பு கொஞ்சம். கடுகும் உளுத்தப்பருப்பும் பொரியட்டும். வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து ரசம் வச்சு பாருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு வரகா மெத்த வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். இருக்கிறதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துப்போம். கரைச்சிருக்கோம், சும்மா இதில் மட்டும் லைட்டாக அதில் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ இந்த பொடியை இதை சேர்த்துப்போம். சும்மா எண்ணெயில் ஒரு பெரட்டு பரட்டிட்டு ரசம் சேர்த்துக்கலாம். ரசம் ரொம்ப கொதிக்கக்கூடாது, நுரக்கட்டி லைட்டாக கொதி வர மாதிரி இருக்கும்போது ஆஃப் பண்ணிடணும் அந்த ஸ்டேஜில். இதோட கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். புளியும் தக்காளி சேர்த்துக்கோம்ல, அதோட புளி எடுப்பு எடுக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் நாட்டு சக்கரை, வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை, சர்க்கரை நம்ம விருப்பம், எது வேணுமாலும் சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு கொதி வந்துச்சு ரசம். இப்போ ரசத்தை ஆஃப் பண்ணிக்கலாம், வேறு பாத்திரத்தில் மாற்றிப்போம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த கொள்ளு ரசம் வச்சு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் பிடிச்சா உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.